தவறு என்று நன்கு தெரிந்த பின்பும் திரும்ப திரும்ப பொறுப்பு எடுத்துக்கொள்ளும் இன்ப நிலை எதிர்பார்ப்பில் மனநிலையிலிருந்தும் விடுபடும் வழிமுறையை விளக்கவும். அதான் நம்ம ஒரு உதாரணம் சொன்னேன். அதான் நீங்க வந்து ஒரு வீட்டுல நீங்க ரொம்ப நாளா குடியிருக்கிறீங்க, நீங்க அடுத்த வீட்டுக்கு குடி போயிடுறீங்க, உங்களை அறியாம பழையபடி நீங்க அங்க அந்த பழைய வீட்டுக்கே போறீங்க. இது உங்களை அறியாம தான் நடக்குது. நீங்க அங்க போகணும்னு எல்லாம் திட்டம் போடல, ஆனா உங்களை அறியாம கால் உங்களை அறியாமலே மனசுல எப்படியோ பழைய நினைவுல நீங்க அங்க போயிடுறீங்க. இதே மாதிரி நம்ம இயல்புல நம்மளை ஏற்று நம்மளை நம்ம துக்கத்துல இருந்து விடுபடணும்னு நினைப்போம், பயத்துல இருந்து விடுபடணும்னு நினைப்போம். ஒரு உணர்வு வரும்போது அதுல இருந்து விடுபடணுங்கிற எண்ணமும் நேச்சுரலாகவே வந்துடும். ஆனா என்னன்னா ஒரு வினாடி தான் அது இருக்கும். இப்ப அதுக்கப்புறம் என்னன்னா நீங்களா கான்சியஸா முயற்சி பண்ணி தான் விடுபடணும்னு நினைக்க வேண்டியிருக்கும். இப்ப அதே மாதிரி தான் நீங்க பழைய வீட்டுக்கு போனீங்கன்னு சொன்னாலே உங்கடனே தெரிஞ்சு போயிடும், நம்ம பழைய வீட்டுக்கு வந்தோம் தப்பா வந்துட்டோம்னு சொல்லி தெரிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் நீங்க அந்த வீட்டுக்குள்ள நுழையணும்னு சொல்லி சொன்னா தெரிஞ்சுக்கிட்டே தான் நுழைய முடியும். நீங்க தெரிஞ்சுக்கிட்டே நுழையாம இருந்தா சரி, உங்களை அறியாம எத்தனை தப்பு வேணாலும் பண்ணுங்க. இதை நான் வந்து நீங்க வந்து நான் பழைய வீட்டுக்கு போக மாட்டேன், பழைய வீட்டுக்கு போக மாட்டேன்னு சொல்லி நீங்க உங்களை நீங்களே சங்கல்பம் எல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்க எந்த தப்பு பண்ணனாலும் உங்களை அறியாம பண்ணிடுங்க. தெரிஞ்சு நீங்க தப்பு பண்ணாம இருந்தா சரி. தெரிஞ்சு தப்பு பண்ண மாட்டோம் நம்ம. அதனால நமக்கு எந்த தப்பு வந்தாலும் தெரியாம தான் நடக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். இந்த விஜிஎஸ் மகாலில் 2 வாரங்களுக்கு முன்பு கடவுள் மறுப்பு திராவிடர் கழக கருத்தரங்கிற்கு வந்திருந்தேன். அனைத்தையும் கேட்டேன். உரை அருமையாக இருந்தது. அவர்கள் சொல்வதை புரிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் மனதால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தற்போதும் தங்களின் உரையை முதலிருந்து கேட்டேன். இதையும் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் மனதளவில் எந்த ஒரு சலனத்தை ஏற்படுத்தவில்லை. எனது கேள்வி, புரிந்து கொள்வது அறிவு புரிந்து கொள்வதை மனது ஏற்றுக்கொள்ள என்ன செய்ய வேண்டும்? இப்ப நம்ம வந்து சிலவங்க சொல்லுவாங்க, அவர் என்ன சொல்றாருங்கிறது எனக்கு புரியுது, ஆனா எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. அவர் சொல்றாரு எனக்கு புரிஞ்சுக்கிட்டு, ஆனா எனக்கு அதுல உடன்பாடு இல்லைங்கிற மாதிரி அந்த அர்த்தம் தான் அது. அத புரிஞ்சுக்கிட்டதுங்கிறது எல்லாருக்கும் புரிஞ்சுக்கிட்டது. நாம வந்து அவர் சொன்ன கருத்து நமக்கு பொருந்துதா பொருந்தில்லையாங்கிறது தான். நமக்கு எந்த அளவுல பொருந்ததுங்கிறது தான் நமக்கு வேண்டியது. நமக்கு பொருந்துற அம்சம் மட்டும்தான். புரிஞ்சுக்கிட்டதுங்கிறது எல்லாருக்கும் புரிஞ்சுக்கிடுவாங்க. இப்ப நமக்கு வந்து அது தேவையே இல்லைன்னு சொல்லி சொன்னா அது சொல்றது நம்ம புரிஞ்சுக்கிட்டது என்ற அர்த்தம் இல்லை. நமக்கு வந்து உண்மையிலேயே நமக்கு அந்த பிரச்சனையை வந்து நமக்கு சால்வ் பண்ணணும், நமக்கு ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும்னு சொன்னா அந்த ப்ராப்ளம் சார்ந்து நம்ம சிந்திப்போம். இப்ப அவரு சொல்றது புரிஞ்சுக்கிடணுங்கிற அவசியம் நமக்கு இல்லை. நம்முடைய ப்ராப்ளம் சார்ந்து நம்முடைய வாழ்க்கை சம்பந்தமான ஒரு இது இருந்துன்னு சொல்லி சொன்னா நம்முடைய அப்ளிகேஷன் சம்பந்தமா நம்ம அதை முடிவு பண்ணுவோம். அப்போ புரிதல்ங்கிறது நம்முடைய தேவை சம்பந்தமான புரிதலா இருந்ததுன்னா உடனே இது செயலுக்கு வந்துடும்.
அவர் சொல்றது நான் விளங்குது விளங்கலைன்னு சொல்லி சொன்னா, இப்ப ஒருத்தர் வந்து ஒரு இங்கிலீஷ் சொல்றாரு, மேத்தமெட்டிக்ஸ் சொல்றாருன்னு சொன்னா அவர் என்ன சொல்றாரு நம்ம புரியுது, அவ்வளவுதான். இது நம்முடைய லைஃபுக்கு என்ன மாதிரி பயன்படுதுன்னு சொல்லி சொன்னா அந்த அப்ளிகேஷன்ல வந்து எந்த சொல்லி சொன்னா அப்ளிகேஷன் ரிலேட்டடா நம்ம எப்படி புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா தான் அது நம்முடைய வாழ்க்கையை டச் பண்ணும். நம்முடைய வாழ்க்கைக்கு இது அவசியமே இல்லாத ஒரு விஷயமா இருந்துச்சுன்னா அதுக்காக புரியாதுன்னு அர்த்தம் இல்லை, எல்லாரும் புரியத்தான் செய்யும். நமக்கு அதுல எந்த செய்தியுமே இல்லை. இப்ப உதாரணமா நம்ம நியூஸ் பேப்பர்ல படிக்கிறோம், எத்தனையோ துக்ககரமான சம்பவங்கள் இருக்கு, ஆக்சிடென்ட் இருக்கு, என்னெல்லாமோ இருக்கு. நம்ம அது ஒரு செய்தியா வாசிட்டு போயிட்டு இருப்போம். அது வந்து நம்முடைய சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருந்தா நமக்கு துக்கமோ மகிழ்ச்சியா கொடுக்கும். அப்ப நம்முடைய மேட்டரா அது மாறி, நம்முடைய மேட்டரா இருந்தா மட்டும்தான் அது நமக்கு வேலை செய்யும். நமக்கு சம்மந்தம் இல்லைன்னா அதுக்காக நீங்க பேப்பர் படிச்சா விஷயமே விளங்கலைன்னு அர்த்தம் இல்லை, எல்லாம் புரியத்தான் செய்யும். நமக்கு தொடர்பு இருக்கா இல்லையாங்கிறதா. நமக்கு தொடர்பு படுத்தி இருந்ததுன்னா சிலது தொடர்பு இல்லைன்னு அர்த்தம், தொடர்பு இருந்ததுன்னா நமக்கு பிரயோஜனமா இருக்கும். வயது 62, வயது 62, உடல் மனம் சோர்வுற்று இருக்கிறது. உயர் தெய்வீகத்தை அடைவது, ஹேண்ட் ரைட்டிங் எனக்கு விளங்கல. அதாவது வந்து வயசுல தள்ளாடக்கூடிய வயசுல வந்து இடத்த அடைய முடியுமாங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் வர்ற மாதிரி எனக்கு தோணுது. இதுல வந்து என்ன சொன்னா நமக்கு வந்து உடல் முறையில வந்து நோய் இதுகள் ஏதோ இது இருந்து நம்முடைய மனசே வந்து கஷ்டமா இருக்குன்னு சொல்லி சொன்னா புரிஞ்சுக்கிற கஷ்டம்னா புரிஞ்சிட முடியாது. ஆனா மேட்டர் வந்து என்னன்னா ஒரு 9ஆம் கிளாஸ் பையன் கூட ஸ்டாண்டர்டு தான். ஒரு 9ஆம் கிளாஸ் பையன் புரிஞ்சுக்கிற விஷயத்த நம்ம புரிஞ்சிட முடியுமா முடியாதாங்கிறது தான் விஷயம். நமக்கு புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா இது நம்மளுடைய தொடர்போட விஷயம்தாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா அது வந்து உடனே அப்ளிகேஷனுக்கு வந்துடும். இப்ப நம்ம வந்து நெருப்பு சுடும்னு நமக்கு தெரியும், தெரிஞ்சுக்கிட்டே நம்ம என்ன பண்ணோம்னா நெருப்புல கைவிட மாட்டோம். இது நேற்று சுட்டது இன்னைக்கு சுடாதுன்னு நினைச்செல்லாம் கைவிட மாட்டோம். இது சுடுங்கிறது தெரிஞ்சிருது, நம்ம கைவிட மாட்டோம். இப்ப இதுக்கு வந்து வயசுங்கிறதெல்லாம் தடை கிடையாது. இதே மாதிரி என்ன சொன்னா நம்ம புரிய வேண்டியதை புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா இது நம்ம இங்க செய்யறதா இருந்தா கஷ்டப்படணும். இப்ப உதாரணமா ஒரு வீடை கட்டுறீங்க, எவ்வளவோ பிளான் பண்ணி எவ்வளவோ பணத்தெல்லாம் சேகரிச்சு ஒரு வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்றீங்க, எத்தனையோ மாச கணக்குல உட்காந்து கட்டுறீங்க, அது கஷ்டம்தான். இந்த வீடு எனக்கு வேண்டாம்னு சொல்லி நீங்க விட்டுட்டீங்கன்னா ஒரு வினாடியில வேண்டாம்னு முடிச்சுட்டு போயிடலாம். இப்ப இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா நம்ம செய்யறதுக்கு அங்க ஒண்ணும் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டதான். நீங்க எதையோ செஞ்சு எதையோ அடையிறதுக்கு இங்க ஒண்ணுமே கிடையாது, எதையோ செயல்படுத்துறதுக்கு அங்க ஒண்ணுமே இல்லை. அப்ப அங்க என்னன்னு சொல்லி சொன்னா நீங்க செய்து செய்யறத செயல்படுத்துறது நிறைவேற்றுறதுன்னு சொன்னா ஒரு கஷ்டமான வேலை. இங்க வந்து அங்க செய்யறதுக்கு அங்க வேலையே இல்லை, வேலையே இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டா சரளம். புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இது சுலபமான விஷயம். நீ சிரமப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, புரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதும்.
மனிதனுக்கு மறுபிறவி உண்டா? முற்பிறவி பற்றி உங்கள் கருத்து, பாவ புண்ணியம் பற்றி. இப்ப இதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னா, முற்பிறவி மறுபிறவிங்கிறதெல்லாம் நம்ம வெரிஃபை பண்ண முடியாது. ஒரு அனுமானம் பண்ணலாம். எத்தனை பேரோ அதை பத்தி சொல்லியிருக்கிறாங்க, அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, அதுல உண்மை இருக்குமா, நியாயம் இருக்கா, உங்களுடைய அணுகுமுறை சரியான்னு சொல்லி அதை ஒரு ஆராய்ச்சி பண்ணி ஒரு அரேஞ்ச் பண்ணி, கிட்டத்தட்ட ஒரு அரேஞ்ச்மெண்ட் தான் இது. நம்மளை புதுசா கண்டுபிடிச்சதுன்னு சொல்ல முடியாது. அவங்க சொன்ன செய்தியை ஒரு லாஜிக்கல் அரேஞ்ச்மெண்ட்ல ஒரு நூல் மாதிரி நானே எழுதியிருக்கிறேன். ஆகாமிய கர்மான்னு சொல்லி அதுக்கு ஒரு தலைப்பு கொடுத்துருக்கேன். முடிஞ்சவங்க அந்த கேள்வி கேட்டவங்களோ அல்ல மற்றவங்களோ அந்த புக்கை நீங்க படிச்சுக்கலாம். அப்படின்னா கர்மானா என்னங்கிறத பத்தி, மறுபிறவி உண்டா இல்லையாங்கிறத பத்தி எல்லாம் டீட்டெயில்ஸ் அதில் வரும். இப்ப இதெல்லாம் நம்ம வெரிஃபை பண்ண முடியாது. ஆனா நம்ம சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது அல்லது மகான்களுடைய வார்த்தைகள் என்னன்னு சொல்லி சொன்னா, அது பற்றிய சில தீர்க்க தரிசனங்கள் உள்ளவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நமக்கு வந்து சூட்சும சரீரம், காரண சரீரம் அப்படின்னு எல்லாம் இருக்கு. சூட்சும சரீரத்துக்கு அப்புறம் காரண சரீரம் அடுத்த பிறவிக்கு வருதுங்கிற மாதிரி எல்லாம் சில இதுகள்லாம் சொல்றாங்க. இப்ப அதெல்லாம் நமக்கு முக்கியம் இல்லாத ஒரு மேட்டர். நமக்கு இப்போ நமக்கு என்ன பிரச்சனை, எதிர்கொள்ற பிரச்சனை தான் முக்கியமானது. இந்த எதிர்கொள்ற பிரச்சனையை சால்வ் ஆயிட்டுன்னா அந்த பிரச்சனையை வந்து அந்த சூழ்நிலைக்கு அது பார்த்துக்கலாம். நம்ம இப்பவே மறுபிறவியை பத்தி எல்லாம் அக்கறைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையிலே வந்து பிறவி இருந்தாலும் ஓகே, இல்லைனாலும் ஓகேங்கிற நிலை தான் சரியான நிலை.